அன்புவை பார்த்துட்டு இருக்கும்போதே இப்போ அன்புவோட அம்மா வந்து இப்போ மாஸ் என்ட்ரி கொடுத்துட்றாங்க. ஆனந்திக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் வந்த உடனே ஆனந்தியை பார்த்ததும் எதுக்காக இவளை உள்ள விட்ட துளசி அப்படின்னு சொல்லிட்டு துளசியை பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் ஆனந்தி சொல்றத எதையுமே கேட்கிற மாதிரியும் இல்லை. அந்த ஒரு டைம்ல ஆனந்திக்கு பயங்கரமா கோவம் வந்துட்டு, அத்தை இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்க அப்படின்னா அவ்வளவுதான், அன்புவை பார்க்கறதுக்கு எனக்கு உரிமை இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க எதுக்காக சொல்றீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. உனக்கு தான் உரிமை இல்லைன்னு ஆயிடுச்சு, நீ தான் வேற ஏதான ஒரு பொண்ணை பார்த்து நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னீங்க, அப்புறம் என்னம்மா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் கிட்ட கேட்கும்போது ஆனந்த் இருந்துட்டு அன்பு வந்து இப்போ எனக்கு தான், அது மட்டும் இல்லாம அன்பு என்னோட புருஷன், அவரை பார்க்கக்கூடாது பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தடுக்கிற உரிமை வந்து இப்போ உங்களுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்னடா இது கால கொடுமையா இருக்கு, ஒரு பக்கம் வந்து இப்போ வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கவும் சொல்றாங்க, அதே மாதிரி அன்பு வந்து இப்போ தன்னோட புருஷன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இங்க அன்புவோட அம்மாவுக்கு என்ன பேசுறது என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரியல. ஏற்கனவே ஒரு முடிவுல இருந்தாங்க, ஆனந்தி நம்ம வீட்டுக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா இப்போ வந்து இப்போ என்ன முடிவு எடுக்கிறதுன்னு அவங்களுக்கே தெரியல. ஆனந்தி இருக்கிற ஆவேசத்தையும் கோவத்தையும் பார்க்கும்போது அன்பு மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. இதை பத்தி